Indha Bhoomi வெத போட்டா பொண்ணு விளையிற பூமி, நல்ல பூமி. நம்ம சாமி பரங்கேட்டா அள்ளி கொடுக்கிற சாமி, நல்ல சாமி. காலையில மேய போகும் ஆடு, மாலையில வந்து சேரும் வீடு. என் தாகத்துக்கு தண்ணி தந்த மாறே, தந்திடம் செல்வங்களவாரி. பொங்க வைக்கணும் நம்ம நெஞ்சம் மாறி எம்மம் பொங்க வைக்கணும், அரங்க வைக்கணும், சந்தோஷத்தை எங்களோட தங்க வைக்கணும்.
ஆம்பள ஜாதிங்க வீரத்தை காட்டணும், பொம்பள ஜாதிங்க மானத்தை காக்கணும். ஆம்பள ஜாதிங்க வீரத்தை காட்டணும், பொம்பள ஜாதிங்க மானத்தை காக்கணும். வாடி வாடி ஜக்கம்மா, வாடி வாச பக்கம்மா, ஜல்லிக்கட்டு பாப்பம்மா, மச்சானுக்கு மாலை கட்டம்மா.
Indha Bhoomi வெத போட்டா பொண்ணு விளையிற பூமி, நல்ல பூமி. நம்ம சாமி வரங்கேட்டா
என்ன பெரிய தேவர, மலைச்சாமி கால மலைச்சு நிக்கலாமா? 7 ஊரு பிரசிடென்ட், 3 பள்ளிக்கூடத்து கரஸ்பாண்ட், காக்கி வரம் பெட்டி பேர் சொல்ற மாதிரி காலை விட்டு வர வேண்டாமா? என்ன இருந்தாலும் கருசப்பட்டி கால காலவா.
ஐயா, Indha Bhoomi வெத போட்டா பொண்ணு விளையிற பூமி, நல்ல பூமி.